வாழ்க்கை உயர்த்தும் வல்லின முறை செய்யும் தொழிலாம். முயற்சியுடன் காலடிவை வாழ்வு உயரும். களுத்துறையிலிருந்து ஃபஹ்மா புஹாரி. எப்பக்கமும் பெயர் சூட்டப்பட்டு பற்பல துன்பத்தை அனுபவித்து என் சாதனைக்கோர் பரிசு நான் செய்யும் தொழில். சைஃபா கானம் ராஃபி, அம்பாறையிலிருந்து. நமது வாழ்க்கையை மேம்படுத்தவும் பிள்ளைகளுக்கு என அயராது பாடுபட்டு உழைப்பதற்கு பெயர்தான் தொழில். பதுளையிலிருந்து ஃபஹிமா. தொழில் என்பது வாழ்க்கைக்கான பாதை. விரும்பி செய்யும் தொழில்தான் வெற்றிக்கான பாதை. அம்பாறையிலிருந்து ஹாஃபின் ஹனா. வாழ்க்கையின் அத்தனை பயணங்களும் தொழில் என்ற ஒன்றை அடைந்து கொள்ளவே மனிதத்தின் தினம் சுழலும் சுழற்சி. கண்டியிலிருந்து ஃபாத்திமா ரிம்சா. பசியில்லா வயிறும் நிம்மதியான உறக்கமும் கடனில்லாத நிறைவும் வம்பில்லாத வாழ்க்கையும் நிறைவோடு செய்யும் தொழிலாலே. கேகாலையிலிருந்து முஸ்கானஜா. கற்றுணர்ந்த கல்விதனை கரை சேர்க்கும் முயற்சி இது. வறுமை பேயை விரட்டியடித்த வியர்வை சிந்தும் வழியது. செய்யும் தொழிலே தெய்வம், இது இறைவன் நமக்களித்த மிக பெரும் வைரம். அக்ஸா ருமைஸ், புத்தளத்திலிருந்து. அன்றாட தேவை கருதி அடுத்தவரிடம் கையேந்தாமல் இருக்கும் வண்ணம் அவரவரின் அதீத உழைப்பு. சன்ஹா நிஜாம், புத்தளத்திலிருந்து. தொழில் வாழ்வாதாரத்திற்காக தனக்கு தெரிந்ததை அல்லது கற்றதை தான் விரும்பியதை ஆர்வத்துடன் சிறப்பாக செய்தால் முன்னேறுவது நிச்சயம். ஷிஃபானி ஃபசால், மாத்தளையிலிருந்து. நாம் எதிர்பார்க்கும் தொழிலை விட எமக்கு கிடைக்கும் தொழிலை செய்தால் வாழ்வில் என்றுமே நிம்மதி. மாத்தளையிலிருந்து ரினோஷா இம்ரான்.